அன்பு தோழமைகளுக்கு இனிய வணக்கம். மீண்டும் நான் இன்றைக்கி ஒரு சின்ன கதை. பெரியவங்களோ சிறியவங்களோ கதையினாலே எல்லாருமே ரொம்ப ஆர்வமாக கேட்போம் இல்லைங்களா? ஓகே, இன்றைக்கி புதிய கதை என்னென்னா, மெய் வருத்த கூலி தரும். அதாவது ஒரு ஊர் அழகான சிற்றூர். அந்த ஊரில் மக்கள்லாம் வந்து அவங்களுடைய வேலைகளை செஞ்சிட்ருக்காங்க. கிராமத்தில் இருக்கிறதுனால வயல்வெளிக்கு போகிறது, மாடு மேய்க்கிறது, வயலை உழுதல், வயலில் மற்ற வேலைகள் எல்லாத்தையும் செஞ்சுட்டு எல்லோரும் அவங்கவுங்க வேலைகளில் எப்போவுமே கண்ணும் கருத்துமாக இருக்காங்க. ஒரு நாள் ஒரு முனிவர் வரார் அந்த ஊருக்கு. வந்துட்டு அந்த ஊரில் இருக்கிற ஒரு பெரிய மரத்தடியில் வந்து உட்கார்ந்துருக்கார். ஆனால் மக்கள் யாருமே அவரை கண்டுக்கவே இல்லை. கண்டு கொள்ளவே இல்லைன்னா யாருமே பார்க்கல. அவரை சுற்றி வேலைக்கு போகிறாங்க, அந்த பக்கம் போகிறாங்க, இந்த பக்கம் போகிறாங்க, அவங்கவுங்க வேலைகளில் கவனமாக இருக்காங்க. யாருமே அவரை கவனிக்கலை. உடனே முனிவருக்கு கோபம் வந்துடுது. அந்த மாதிரி அவர் என்ன பண்ணுறாரு, இந்த ஊருக்கு இன்னொரு 50 வருடத்துக்கு மழையே பெய்யாது, வானம் பொய்த்துடும் அப்படின்னு சொல்லி சாபம் கொடுக்குறாரு. கொடுத்த உடனே அது வந்து அதை கேள்விப்பட்டோன்னே எல்லா மக்களும் கேள்விப்படுவாங்க இல்லையா, அங்கே அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கேட்டவங்க எல்லாருக்கும் சொல்லுவாங்க இல்லையா. அந்த மாதிரி சொன்ன உடனே எல்லா மக்களும் ஐயோ மழை பெய்யாதா, என்ன ஆகும், மழை இல்லைன்னா நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது, நம்ம என்ன செய்யறதுன்னு தெரியாமல் எல்லோரும் வந்து ஓடி வந்து முனிவரோட காலடியில் வந்து ஐயா மன்னிச்சிடுங்க, நாங்கள் செஞ்ச தப்பு தான், தயவு செஞ்சு உங்களுடைய சாபத்துக்கு ஒரு விமோச்சனம் சொல்லுங்கள், நீங்கள் இந்த மாதிரி சபிக்கக்கூடாது அப்படின்னா, இந்த சாபத்தை நான் என்னால் திருப்பியெல்லாம் வாங்க முடியாது, கண்டிப்பாக 50 வருஷத்துக்கு இந்த ஊருக்கு மழை கிடையாது அப்படின்னு சொல்கிறார். அதை கேட்டுட்ருக்காரு மேலே கடவுள் பரந்தாமன். கேட்டுட்டு என்ன செய்கிறாரு, அந்த ஓ இன்னைக்கு இனிமேல் மழை பெய்யாது, 50 வருஷத்துக்கு மழை இல்லையா அப்படின்ட்டு அவருடைய சங்கை எடுத்து தலைக்கு வச்சுட்டு படுத்துடுறாரு. பொதுவாக அந்த காலத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, பரந்தாமன் வந்து அந்த சங்கை ஊதினாதான் ஊருக்கு உலகத்துக்கு மழை வரும் அப்படின்னு மக்கள் சொல்லுவாங்க பழைய காலத்தில். அதனால் இவர் சங்கை எடுத்து தலைக்கு வச்சு நமக்கு சங்கு ஊதுற வேலை இல்லை, 50 வருஷம் மழை பெய்யாதுன்னா நம்ம படுத்துக்கலான்னு படுத்துடுறாரு. இந்த மக்கள் உட்கார்ந்து இவரை பகலாக கெஞ்சிட்ருக்காங்க இவர்கிட்ட, முனிவர்கிட்ட, தயவு செஞ்சு நீங்கள் வந்து இந்த சாபத்துக்கு விமோச்சனம் சொல்லுங்கன்னு. அப்போ ஊரில் ஒரே ஒரு உழவன் மட்டும் என்ன செய்கிறாரு, தினமும் காலையில் எழுந்து போய் அவருடைய வயலை ஒரு முறை உழுதுட்டு வராரு. டெய்லி பண்ணுறாரு அதை. அந்த கலப்பையை எடுத்துகிட்டு போய் உழுதுட்டு வீட்டுக்கு வராரு. இதை மக்கள்லாம் பார்த்துட்டே இருக்காங்க. என்ன இவர் இந்த உழவன் பைத்தியக்காரனாக இருக்கானே, மழையே பெய்யாதுன்னு சொல்லிட்டாங்க, எதுக்கு இவர் போய் உழுதுட்டு உழுதுட்டு வராரு அப்படின்னு யோசிக்கிறாங்க. யோசிச்சுட்டு ஒரு நாள் அவர்கிட்ட கேட்குறாங்க, ஏன்பா உனக்கு என்ன பைத்தியமா, நீ எதுக்காக எப்போ பார் போய் போய் உழுதுட்டு வரியே, தினம் போகிற உழுதுட்டு வரியே அப்படின்னு.
நீங்கள் சொல்கிறது என்னமோ சரிதான், 50 வருஷம் மழை பெய்யாது சரி, 50 வருஷம் கழிச்சு மழை பெய்யும்போது நான் போய் வயலை உழணுன்னா எனக்கு எப்படி உழுவுறதுங்கிறதே மறந்து போயிடும் 50 வருஷத்தில். நான் இப்போ தினம் உழுதுட்டு வரும்போது எனக்கு அது ஞாபகம் இருக்கும், அதனால் நான் போய் உழுதுட்டு வரேன் அப்படின்னு சொல்லுவேன். இதை கேட்டோன்னே பரந்தாமனுக்கு தோணுது, பத்தியா இந்த மாதிரி பண்ணிட்டோமே நம்மன்ட்டு, நம்மளும் வந்து அதை ஊதாமலே இருந்தால் என்ன ஆகும், சங்கை ஊதுறது மறந்து போயிடும் அப்படின்னு சொல்லி பரந்தாமன் எழுந்து என்ன செய்கிறாரு, சங்கை எடுத்து வேகமாக ஊத ஆரம்பிக்கிறார். உடனே இடி இடித்து நிறைய கருமேகங்கள் சூழ்ந்து மழை பெய்ய ஆரம்பிச்சிடுது. அது வந்து அந்த உழவனுடைய நம்பிக்கையை காட்டு. எதையும் மறந்துடக்கூடாது, நம்ம முயற்சியை நம்ம கைவிடாமல் இருந்தால் தான் நமக்குரிய பலன் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தெரியுது. இதுதான் வந்து தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சி தான் மெய்வருத்த கூலி தரும் அப்படின்ற சொல்லுக்கு அர்த்தம். நன்றி.